ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா White Paneer Gravy தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அவங்க Easy Recipe. அவங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கரண்டி தயிர் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் பன்னீர் பீஸ்களை சேர்த்து கலந்து விட்டுட்டு இது ஒரு ஓரத்தில் வச்சிடலாம். இப்போ ஊறி வரட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு அடி அடித்ததுக்கப்புறம் இது கூட 4 பச்சை மிளகா, ஒரு கரண்டி தயிர், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒயிட் பெப்பர் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கலந்து வச்சுருந்த பன்னீர் பீஸுகளை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதே கடாயில் அதே பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அடுப்பை ஸ்லிம்லேயே வச்சு கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த திக்னஸ் வேணுமோ கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாது. நல்லா கலந்து எடுத்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்லிம்மே விட்டுருங்க.
இப்போ பொரித்து வச்சுருந்த பன்னீர் பீஸுகளை சேர்த்துட்டு கலந்து எடுத்துகிட்டு ஒரு மூடி போட்டு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் பரிமாறி சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, புரோட்டா, நான் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.